அனைவருக்கும் வணக்கம். சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் என்ன, பஞ்சமி நிலம் மீட்பு என்றால் என்ன, இதன் அடிப்படைகள் என்னென்ன என்பதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலில் இந்தியாங்கிற நாடு தானாக உருவான நாடல்ல. வணிகம் செய்ய வந்த வெள்ளையன் தனது துப்பாக்கி முனையில் இந்தியாங்கிற நாட்டை உருவாக்குறான். அதற்கு முன்னாடி இந்தியா பல்வேறு சிறிய சிறிய நாடுகளாக, பல்வேறு சமஸ்தானங்களாக பிரிந்து கிடந்தது. பாரதியார் பாடுறாரு முப்பது கோடி முகமுடையாள்னு. எனவே அவர் வாழ்ந்த காலத்திலேயே முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடாக இருந்த நாடு இப்போது நூத்தி பத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட நாடாக ஒரு பெரிய நாடா மாறி இருக்கு. சொல்ல போனா உலகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கக்கூடிய சீனாவுக்கு நிகரான நாடாக சமீபத்தில் கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் சீனாவை தாண்டிலும் மக்கள் தொகை அதிகம் உள்ள நாடாக இந்திய நாடு மாறி இருக்கு. இத்தனை கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த நாடானது அடிப்படையில் சாதியால் கட்டப்பட்டிருக்கு. சாதி என்பது இந்தியாவின் மூல வேராக இருக்கிறது. ஒவ்வொருவரின் பழக்க வழக்கத்துல, வாழ்வியல்ல எல்லாவற்றிலும் சாதி ஊடுருவி கிடக்குது. எனவே சாதியால் ஒருவர் உயர்ந்தவராகவும் சாதியால் ஒருவர் தாழ்ந்தவராகவும் இருக்கின்ற இரண்டு வேறுபட்ட மனிதர்கள் வாழ்கின்ற ஒரு நிலமாக இந்திய பெருநிலம் மாறி கிடக்குது. எனவே இந்த சாதிங்கிற இந்த கேவலமான காரணி மறைய வேண்டுமானால் முதலில் சமத்துவம் இந்த மண்ணில் நிலவ வேண்டும். அதற்கு சாதியால் ஏற்றப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, சாதியால் தாழ்த்தப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, ஒவ்வொருவரும் சாதியால் எத்தனை கோடி மக்கள் பிரிந்து கிடக்கிறாங்கிற போன்ற தரவுகள் நமக்கு தேவைப்படுது. ஆங்கிலேயன் இந்த நாட்டை கைப்பற்றிய போது அவர்களின் நிர்வாகத்திற்காக முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் வடமேற்கு மாகாண பகுதியில ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார். அதுதான் முத முதலாக நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதற்கு பிறகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேயர் இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துறாங்க. இன்று வரை நமக்கு கிடைத்திருக்கின்ற தரவுகளின் அடிப்படையில முழுமையாக நடத்தப்பட்ட ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்புனா அது மட்டும்தான். அதுவும் தான் சாதியை பத்தியும் மக்களின் சமூக பொருளாதார தேவைகளை அந்த எத்தனை அடிப்படையில இருக்கிறாங்கிற பற்றியும் இருக்கின்ற ஓரளவு புள்ளி விவரங்களை கொண்ட ஒரு தரவு. அப்புறம் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை அடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டு ஏற்றப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தின்படி ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இந்திய விடுதலைக்கு பிறகு முதன் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடத்தப்பட்டிருக்கணும். ஒவ்வொரு பத்து வருடங்களா நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடத்தப்பட்டிருக்கணும். இதற்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடத்தப்பட்டு அதன் தரவுகள் இதுவரை வெளிவராமல் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடத்தப்பட்ட மக்கள் தொகையின் கணக்கெடுப்பு தரவுகளை அப்போது ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி வெளியிட மறுத்துவிட்டது. அதற்கு பிறகாக வந்த பாரதிய ஜனதா கட்சியும், ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியும் அதை அந்த தரவுகளை இதுவரை வெளியிடவில்லை. எனவே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்திருக்க வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அமைய வேண்டும் என சமூகத்தில் இருக்கின்ற முக்கியமான மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் முற்போக்கு சிந்தனையாளர்கள் மற்றும் சாதி மறுப்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்த சமூக குரலாக இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஒரு குரல் எழும்பிக்கிட்டு இருக்கு. இதை சில விஷயங்கள் மூலமாக நம்ம புரிந்துக்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவில் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் சமத்துவமாக வாழ்வதற்கும் சமமான பாதுகாப்பு கொண்ட மக்கள் சமூகமாக விளங்குவதற்கும் சில உரிமைகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற மக்கள் தொகை கணக்கெடுப்புல பட்டியல் இன சாதியினர்ல எஸ்டி மட்டும், பழங்குடி மக்கள் மட்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்புல கணக்கெடுக்கப்பட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு நடந்த எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புலையும் இதர சாதிகள் குறித்தான கணக்கெடுப்பு விவரங்கள் நமக்கு இல்லை. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட சாதிகள் இந்திய பெருநிலத்தில் இருக்குது என ஆங்கிலேயர்கள் ஆய்வு செய்தார்கள். ஆனா சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தப்ப நமது மத்திய அரசு இந்தியாவுல நாற்பத்தி ஆறு லட்சத்திற்கு மேற்பட்ட சாதிகள் இருக்குன்னு சொல்லி புள்ளி விவரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ சாதி என்பது முழுமையாக கணக்கெடுக்கப்படாமல் இந்திய பெருநிலத்துல இருக்கு. அது என்னங்க சாதி மறுப்பு பேசுறீங்க, ஆனால் சாதி பற்றிய கணக்கெடுப்பு தேவைங்கிறீங்க, இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று முரண்பாடு இல்லையா என்ற சில கேள்விகள் நம்மை நோக்கி வருது. நீங்கள் இந்திய சமூகத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அண்ணல் அம்பேத்கரை படிக்கணுங்க. அண்ணல் அம்பேத்கரை படிக்கிறப்பதான் இந்திய சமூகத்தில் சாதி என்பது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு காரணி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். சாதி என்பது ஏறக்குறைய மக்கள் சமூகத்தின் எல்லா விஷயங்களையும் ஊடுருவி கிடக்குங்க. சாதியால் மிகப்பெரிய ஒருத்தவன் உயர்ந்தவனாகவும் இன்னொருத்தவன் சாதியால் மிகப்பெரிய தாழ்ந்தவனாகவும் காட்சி அளிக்கிறாங்க. இந்த மோசமான நிலைமைக்கு காரணம் சாதிங்கிறது ஒன்றே ஒன்றுதான். எவ்வளவு பணக்காரராக மாறினாலும் அவர்கள் பிறந்த சாதியிலேயே அவர்கள் அடிமையாக நடத்தப்படுவதும், உயரிய அதிகாரத்துக்கு சென்ற போதும் கூட அவர்கள் சாதியால் யார் என்று அடையாளம் காணப்பட்டு அவர்கள் தாழ்ந்தவராக நடத்தப்படுவதுமான கோரமான காட்சி இந்திய சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கு. உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் இது போன்ற ஒரு முரண்பட்ட ஒரு சமூக அமைப்பு கிடையாது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எஸ்டி மட்டும் கணக்கெடுக்கப்பட்ட இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னு எஸ்டி மட்டும் தான் கணக்கெடுத்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்புல நிறைய முரண்பாடுகள் இருக்குன்னு சொல்லி அப்போது இருந்த காங்கிரஸ் கட்சி அந்த தரவுகளை வெளியிட மறுத்துருச்சுங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றப்ப கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கா, மத்திய அரசுக்கு இருக்கான்னு இது பற்றி உச்ச நீதிமன்றம் தெல்ல தெளிவாக தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இந்த மக்கள் தொகை சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது நடத்துவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு எல்லாவித உரிமையும் இருக்கிறது என்று உச்ச நீதிமன்றமே அறிவித்து விட்ட பிறகு கூட தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த திராவிட கட்சிகள் தொடர்ந்து மறுத்து வராங்க. இப்ப கூட தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் ஏற்றி ஒரு கால்பந்து உதைப்பது போல நமது திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு நடத்துகிற மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தணும்னு சொல்லி இந்த பந்தை உதைத்து அவங்களுக்கு தள்ளி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, மாநில அரசு நினைத்தாலே நடத்தி கொள்ளலாம் என்று இருக்கும் போது நாங்கள் ஏன் நடத்த வேண்டும் என்று அவர்கள் அந்த கால்பந்தை உதைத்து இங்கு அடிக்கிறாங்க. எனவே மக்களின் உரிமை என்பது இரண்டு பெரும் அதிகார மையங்களுக்கு நடுவிலான ஒரு கால்பந்து விளையாட்டு போல தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே பீகார் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தது. அதை எதிர்த்து அந்த மாநிலத்தை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்துல முறையிடுறப்போ இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் பதினாலின் படி இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது சமத்துவத்திற்கு எதிரானது, சமத்துவ பாதுகாப்பிற்கு எதிரானது, மக்களின் சமத்துவ நிலையை குலைக்கின்ற ஒரு விஷயம் என்று சொல்லி அவர் உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டத்தின்படி சாதிவாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு நடத்துவதற்கான விதிகள் அந்த சட்டத்தில் ஏதும் இல்லை என்று சொல்லியும் அவர் சுட்டிக்காட்டுறார். அந்த வழக்கை தான் அது தள்ளுபடி செய்த பிறகுதான் பீகார் அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துகிறது. இதே போன்ற கணக்கெடுப்பை ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இருக்கின்றன. குறிப்பாக கர்நாடகா அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மிக வெற்றிகரமாக மிக துல்லியமான தரவுகளோடு நடத்தி இருப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தொழில்நுட்ப ரீதியில் மேம்படுத்தப்பட்ட வடிவமாக அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கர்நாடக அரசு செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடஒதுக்கீடு என்பது சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு போன்றவற்றில் அவர்களுக்கான உரிமையை பெற்றுத் தருகிற மிக முக்கியமான ஒரு ஆயுதமாக, உரிமையாக கருதப்படுது. முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கடுமையாக போராடி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டு உரிமையை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக நாடாளுமன்றம் வரை சென்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒன்பதாவது அட்டவணையில் அதை சேர்த்து சட்ட பாதுகாப்பு சேர்த்து நமக்கு வச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அமைக்கப்பட்ட மண்டல் கமிஷனோட முடிவுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளியிடப்படுது. அதன்படி இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு உரிமை நமக்கு மத்திய அரசு வேலை வாய்ப்புகள்ல நமக்கு கிடைச்சிருக்கு. எனவே இந்த ஐம்பது சதவீதத்தை தாண்டி தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீதம், சொல்ல போனால் இந்தியாவிலேயே அதிக இடஒதுக்கீடு உரிமை கொண்டிருக்கின்ற மாநிலமாக திகழ்வதற்கு மிக முக்கியமான காரணம் அம்மையார் ஜெயலலிதா என்பதை மறக்க முடியாது. மேலும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்கின்ற மிக முக்கியமான இந்த சமூக காரணியை ஏன் திராவிட அரசுகள் தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றன என்று நாம் பார்த்தா, திராவிட ஆட்சியாளர்கள் பெரும்பாலும் பிற மொழி இனத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் என்னென்ன சாதி எந்தெந்த வேலை வாய்ப்புல இருக்கிறாங்க, சமூகத்தில் எந்த உயர் மட்டங்கள் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அவர்கள் எவ்வாறு சமூகத்தில் எவ்வாறு எந்த எண்ணிக்கையில் பரவி இருக்கிறார்கள் போன்ற தரவுகள் வெளிவந்து விட்டால் இந்த மண்ணில் வாழக்கூடிய பிற மொழியை சேர்ந்த பலருக்கும் இது சிக்கலாகிவிடும் என்பதற்காக திராவிட கட்சிகள் தொடர்ந்து இது போன்ற சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொல்லக்கூடிய மண்ணின் பூர்வக்குடி மக்களின் உரிமைக்கான குரலை மறுத்து வராங்க. இந்தியாவிலேயே அதிகம் இடஒதுக்கீடு உரிமை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கு. இந்த இடஒதுக்கீட்டு உரிமை என்பது சமூகத்தில் இருக்கின்ற தமிழர்கள் அனைவருக்கும் சரிசமமாக பயன்படுகிறதா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. எனவேதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கின்ற முழக்கம் இன்னைக்கு சமூகத்துல எல்லார் மத்தியிலும் எழும்பி இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டில் வாழக்கூடிய எல்லா சாதியினரையும் உரிய கணக்கீடு செய்ய வேண்டும் என ஏற்கனவே பல்வேறு இடங்களில் பல்வேறு போராட்டங்களில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாரு. அரியலூர்ல ஒரு பொதுக்கூட்டம் இதே கோரிக்கைக்காக நடத்தினாரு. இப்போ சென்னை திருப்போரூர்ல ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் பேரணியே நடத்த இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. இப்ப நமக்கு என்னன்னா, அண்ணன் சீமான் மிக முக்கியமான ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறாரு. எடுத்து கொடுக்காத எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காத அளந்து கொடுங்கிறார். எனவே ஒரு இடஒதுக்கீடு உரிமை என்பது யார் யாரு எவ்வளவு இருக்கிறாங்கிறத தரவுகள் நமக்கு தெரிந்தால்தான் இந்த குறிப்பிட்ட சாதியினருக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு, இந்த சாதியினருக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு, அப்படி ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் சொல்லி, பட்டியல் சாதின்னு சொல்லி, இப்படி எல்லா ஒரு மூன்று வகையான ஒரு கட்டமைப்புக்குள்ள எல்லா சாதியினையும் உள்ளடக்கி அதற்கு உரிய பிரதிநிதித்துவத்தை கொடுத்துட்டு இருக்கிற இந்த முறை முற்றிலுமாக நீக்கப்பட்டு சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் வாயிலாக இடஒதுக்கீட்டு உரிமை சரிசமமாக வழங்கப்பட்டால்தான் சமூகத்தில் உண்மையாக கனவு காணக்கூடிய அந்த சமத்துவம் என்பது ஏற்படும் என்பது எல்லோருடைய கருத்தும். மிக முக்கியமான இந்த கோரிக்கையோடு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் நிலமற்ற பட்டியலின மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த நிலங்கள் இந்த நாள் வரை பட்டியல் இன மக்கள் அல்லாத பிற சாதியினரால் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற துயர நிலை நீடித்துக் கொண்டிருக்கிறது. பஞ்சமி நிலம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நிலத்தை மீட்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்களில் நீதியரசர் மருதமுத்து என்பவரின் தலைமையினால் ஒரு குழு அமைக்கப்பட்டுச்சு. அந்த குழுவும் கூட தனது ரெக்கமெண்டேஷன் என்று சொல்லக்கூடிய தனது கருத்துக்களை வழங்கியும் கூட இது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் இன்னும் நிலமற்ற ஏழை கூலிகளாக கோடிக்கணக்கான பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்கள் துயர நிலையில இருக்கிறாங்க. எனவே பஞ்சமி நிலம் மீட்பு என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பட்டியல் இனத்தை சேர்ந்த மக்களுக்கு மிக முக்கியமான அடிப்படை ஆதார கோரிக்கையாக இருக்கிறது. இந்த இரண்டு கோரிக்கைகளையும் வலியுறுத்தி வருகின்ற மார்ச் பதினாறாம் தேதி சென்னை திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கு. இந்த பொதுக்கூட்டத்தில் முக்கியமான தலைவர்கள், பல்வேறு சமூக இயக்கங்களை சேர்ந்த முக்கியமான ஆளுமைகள் இந்த பொதுக்கூட்டத்தை கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறாங்க. மேலும் இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய தத்துவ பேராசான் ஐயா மணியரசன் அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் கலந்து கொண்டு எழுச்சி உரை ஆற்ற இருக்கிறாங்க. மேம்போக்கா பார்த்தா இது ஒரு அரசியல் நடவடிக்கை போல தோற்றமளிக்கலாம். ஆனால் நிகழப்போகின்ற ஒரு மாபெரும் மாற்றத்திற்கு, மாபெரும் புரட்சிக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு தொடக்க புள்ளியாக அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.